ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கனி வைக்கக்கூடிய நேரமும் தமிழ் வருடப்பரப்பு பிறக்கும் நேரமும் பார்க்க போகிறோம் அதே டையத்தில் கனி வைக்கக்கூடிய சரியான முறையும் காணும் முறையும் நேரமும் பார்க்க போகிறோம் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்குது இந்த நாளில் வந்து சிறப்பு என்ன அப்படின்னா நம்ம கனி காணுதல்ங்கிறது மிக விசேஷமானது கனியை போலவே நம்மளோட வாழ்க்கையும் அந்த ஆண்டு முழுவதுமே இனிப்பாக இருக்குங்கிறதுனால இந்த கனி காணுதல் நிகழ்ச்சி வந்து காலங்காலமாக கொண்டாடப்பட்டு வருது இந்த நாளில் நம்ம ஒரு நபர் வந்து நம்ம ஒரு எந்த நிகழ்வுகள் வந்து காலையில் தொடங்கும் போது அந்த வருடம் தொடங்கும் போது மங்களகரமான பொருள்களையும் இனிப்பான பொருள்களையும் நம்ம பார்க்குறதுனால ஆண்டாண்டுக்கும் அந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு செல்வ சளிப்போடையும் மகிழ்ச்சியாகவும் இன்பமான வாழ்க்கையும் நமக்கு அமையும்ங்கிறது ஒவ்வொரு மனிதராலையும் நம்ம பட்ட வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து நல்லபடியாக அந்த ஆண்டு முழுவதுமே இருக்கும் நமக்கு முதல் நாளில் வந்து வீட்டெலாம் சுத்தப்படுத்திட்டுங்க நீங்கள் பூஜை அறையும் சுத்தப்படுத்தி பூஜை அறையில் உள்ள படத்துல எல்லாத்தையும் தொடச்சிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க முதல் நாள் இரவு வந்து வருட முதல் நாள் அதாவது ஏப்ரல் பதிமூணாம் தேதி இரவு வந்து இந்த நம்ம விசக்கணியை வந்து செட் பண்ணி வச்சிடணும் அதுக்கப்புறம் வீட்டில் வந்து மறுநாள் காலையில முழு எந்திரிச்ச உடனேவும் வீட்டில் உள்ள பெரியவங்க முதல்ல வந்து விஷக்கணியை இந்த தட்டில் வச்சுருக்க பொருள்களை எல்லாத்தையும் கண்ணாடியில் நம்ம பார்க்கணும் அது மாதிரி கண்ணாடியை நம்ம செட் பண்ணிக்கணும் நம்ம படைச்சிருக்க பொருள் அத்தனையுமே கண்ணாடியில் தெரிகிற மாதிரி நம்ம அதை எல்லா பொருளையும் அந்த கண்ணாடிக்குள்ளே வர மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க காலையில் முதல்ல வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க வந்து நேராக இந்த வந்து பார்க்கணும் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள மற்றவங்கெல்லாம் பார்க்கணும் அது அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா குளிச்சுட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் அதாவது மாங்காய் பச்சடி அந்த மாதிரி ஒரு இனிப்பான பொருள்கள் வச்சு நம்ம சக்கரை பங்களோ இப்படி ஏதாவது ஒன்று வச்சு நம்ம படைத்து வந்து அந்த அந்த நாளை வந்து நம்ம வரவேற்கணும் இதுக்கு கண்ணாடி வந்து நமக்கு வேணும் நம்ம புது கண்ணாடி வாங்கவும் செய்யலாம் இல்லை பழைய கண்ணாடி வீட்டில் இருந்தாலும் சரி அதை சுத்தப்படுத்தி நம்ம நல்லா க மஞ்சள் குங்குமம் சந்தனம் போட்டு வச்சுக்கணும் இதை வந்து ஒரு அம்மனாக பாவிச்சுக்கணும் நம்ம அதுக்கு வந்து நம்ம எப்படி அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா நகை போட்டு பூ வச்சு ஒரு அம்மன்னா பொட்டு வச்சு நகை போட்டு பூ வைப்போம் பெண்கள்னா அதே மாதிரி இந்த கண்ணாடியவும் பெண்ணாக நினச்சி மகாலட்சுமி தாயாராக நினச்சிட்டு அதுக்கு வந்து நகை போட்டுக்கோங்க பூ வச்சுக்கோங்க இப்போ இந்த இதை வந்து முதல் நாள் இரவு பண்ணிடணும் நம்ம அடுத்து வந்து பழங்கள் ஃபர்ஸ்ட் வைக்கணும் ஒரு தம்பால தட்டில் முக்கணிகள் இருக்க மாதிரி மாப்பலா வாழை கண்டிப்பா வைக்கணும் மற்ற பழங்கள் வைக்க முடியலைனாலும் பர பரவாயில்லை நம்ம என்ன பழங்கள்னாலும் வைக்கலாம் எல்லாமே இனிப்பு சுவை உள்ள பழங்கள் தான் நம்ம வாழ்க்கை முழுவதும் இனிப்பாக இருக்கணுங்கிறக்காக தான் இந்த கனி வைக்கிறோம் நான் வச்சுக்கிறது ஒரு ஒன்பது விதமான பழங்கள் வச்சுருக்கேன் உங்களால் மூணு பழம் வைக்க முடிஞ்சாலும் பரவாயில்ல அதாவது மா பழம் வாழை நான் என்றைக்கே கணக்கு வந்து பழங்களோட பேரை சொல்கிறேன் பழங்கள் இந்த மானால் மா வந்து மூணு பழம் வைக்கிறனால வைக்கலாம் இல்லை ஒரு பழம் வைக்கிறனால வைக்கலாம் கனிகள் வந்து ஒன்பது விதமான கனிகள் நான் வச்சுருக்கேன் நம்மளால என்ன பழம் முடியுமோ அதை வைக்கலாம் வச்சுக்கலாம் நீங்கள் வந்து மாம்பழம் வச்சுக்கணும் கண்டிப்பாக வாழைப்பழம் மாம்பழம் வாழைப்பழம் பலாப்பழம் பலாப்பழம் வந்து முழுசாக வைக்க முடியலைன்னா பரவாயில்ல சொலைகளாக வச்சுக்கலாம் நான் வந்து சொலைகள் தான் வச்சுருக்கேன் பலாப்பழத்தை வந்து ஒரு ஒ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஒரு அஞ்சு சொலை வைக்கிறதுனா வச்சுக்கலாம் இந்த கனி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக படத்தில் வந்து முக்கணிகள் வந்து கண்ணாடிக்குள்ளே தெரிகிற மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க அந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து வீடியோக்காக இந்த பக்கம் திருப்பி வச்சுருக்கேன் முக்கணிகளும் தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து கண்ணாடி பக்கம் வைக்கும்போது வச்சுக்கோங்க காலையில் பார்க்கும்போது முக்கணிகளையும் நம்ம பார்க்கணும் அடுத்து ஒரு தட்டுல வந்து நம்ம வீட்டுல எப்பவுமே வற்றாத செல்வமா இருக்கணும் அடுப்படி வந்து நிறைஞ்சிருக்கணும் போற பல சரக்கு பொருட்கள் அதுக்கு வந்து பச்சரிசி அஹ் ப பருப்பு உப்பு வெல்லம் அப்புறம் வந்து நமக்கு வந்து நவதானியங்கள் கண்டிப்பாக இருக்கணும் நவதானியங்கள் வைக்கிறதுக்கு போல் வீட்டில் ஏதாவது ஒரு நவதானியம் சுண்டல் பாசிப்பருப்பு பாசிப்பயிறு இந்த மாதிரி எந்த நவதானியம் இருக்கோ அதை ஏதாவது ஒரு நவதானியம் வச்சுக்கோங்க அப்புறம் ஒவ்வொரு தட்டு வைக்கும்போது அந்த தட்டுக்கு பூ வைக்கணும் இப்போ இப்போயும் பூ வச்சாச்சு பழங்களுக்கும் வச்சாச்சு அடுத்து வைக்கக்கூடிய பொருள்கள் பார்த்திங்க அப்படின்னா மங்களகரமான பொருட்கள் அத்தனையும் அதாவது நமக்கு வருடம் போல்வதும் செல்வம் பணவரவு இது வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் பணவரவு இருந்தால் தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும் அது ரூபாய் நோட்டுகள் வச்சுக்கோங்க நாணயங்கள் வச்சுக்கோங்க ஒரு மஞ்சள் கயிறு குங்குமம் இது கண்டிப்பா வேணும் வீட்டுல மங்களகரமான நிகழ்வுகள் கண்டிப்பா நடக்கணுங்கிறதுக்காக இந்த மங்கள பொருட்கள் வைக்கிறோம் அதுக்கடுத்து வளையல் கண்ணாடி வளையல் கண்டிப்பா வைக்கணும் அடுத்து வந்து வெற்றிலை பாக்கு வெற்றிலை பாக்கு வச்சுட்டு ஒரு சின்ன பூத்துண்டு இந்த தட்டுக்கும் ஒரு மல்லிகைப்பூவோ எந்த பூ கிடைக்குதோ ஏதாவது ஒரு பூ ரோஜாப்பூ வைக்கிறதுனால வச்சுக்கலாம் ஓகே அடுத்து வந்து நம்ம ஒரு செம்பில் தண்ணி நிறச்சி அதில் வந்து பூ போட்டிருக்கேன் இல்லை சந்தன பொருட்கள் சந்தன அதாவது வாசனை பொருட்கள் எதுனாலும் ஊற்றிக்கலாம் நிற செம்பு வச்சிடணும் கண்டிப்பாக அடுத்து வந்து காலையில் எந்திரிச்சி பூஜை பண்ணுறதுக்கு விளக்கு ஏற்றி நெய் நெய்விட்டோ இல்லை நல்ல விட்டோ விளக்கு தீபம் வந்து ரெடியா வந்து வச்சுக்கோங்க காலையில் எந்திரிச்சோன்னே வீட்டில் யார் பெரியவங்களோ இப்போ கணவன் மனைவி குடும்பமாக இருக்கீங்க அப்படின்னா இல்லை கூட்டு குடும்பமாக இருக்கீங்கன்னா வீட்டில் மாமனார் மாமியார் இல்லை அம்மா அப்பா யார் இருந்தாலும் சரி அவங்க முதல்ல பார்க்கணும் பார்த்ததுக்கப்புறம் வீட்டில் அதாவது இப்போ வீட்டில் மூணு சிங்கிள் ஃபேமிலி தான் நாங்கள் அப்படின்னா கணவன் போய் முதல்ல பார்த்துட்டு வந்து மற்ற அதாவது மனைவியையும் குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கணும் முதல்ல பார்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா கண்ணாடியில் வந்து கனிகள் பாருங்கள் அதுக்கடுத்து மங்களகரமான பொருட்களான மஞ்சள் குங்குமம் பணம் தங்க நாணயம் வளையல் இது எல்லாத்தையும் நம்ம கண்ணாடியில் ஃபஸ்ட்டு கண்ணாடி மூலமாக பார்க்கணும் தட்டில் பார்க்குறத விட நிற சம்பு அப்புறம் அந்த பருப்பு அரிசி பருப்பு இது எல்லாத்தையும் ஒன்னொன்னா ஒன் பை ஆ நம்ம பார்த்து எல்லாத்தையும் பார்த்து முடிக்கணும் அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நம்ம குளிச்சுட்டு எல்லாரும் அந்த பார்த்தது கனி பார்த்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் அதாவது குறிப்பாக வந்து மாங்காய் பச்சடி வச்சு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது இல்லை சக்கரை பொங்கல் வைக்கிறனால வைக்கலாம் இல்லை மதிய உணவுக்குள்ள கூட நம்ம மாங்காய் பச்சடி பண்ணுறது ரொம்ப விசேஷம் மாங்காய் பச்சடி பார்த்திங்க அப்படின்னா புளிப்பு இனிப்பு உரப்பு அதே டயத்தில் பார்த்தா மா வேப்பம் பூ கொஞ்சம் போட்டு வச்சீங்கன்னா அந்த கசப்பு அந்த ஆண்டு முழுவதும் அறுசுவையும் கலந்துருக்க மாதிரி இந்த மா மாங்காய் பச்சடி வச்சு அன்னைக்கு நம்ம நெய்வீதியம் பண்ணோம் அப்படின்னா நல்ல சிறப்பான பலன்கள் கொடுக்கும் இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு மங்களகரமான நிகழ்வு சந்தோஷம் இது எல்லாமே நினைச்சிருக்கும் அடுத்த நாள் வந்து அந்த தமிழ் புத்தாண்டு நாள் முழுவதுமே நம்ம ஏப்ரல் பதினாலாம் தேதி வருது நமக்கு அந்த நாள் முழுவதுமே இந்த செட்டப்பை அப்படியே வச்சுருங்க மறுநாள் வந்து காலையில் இதை எல்லாத்தையும் கலைச்சிடுங்க எல்லாத்தையுமே நம்மளோட பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம் இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே நம்ம பயன்படுத்திக்கலாம் அதே டயத்தில் அந்த நாணயங்கள் தங்க காயின் இதெல்லாம் இருக்குது பாத்தீங்களா அதை ந தங்க நகையை கலட்டி நம்ம வீட்டில் உள்ள பெண் குழந்தைங்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கழுத்தில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு கலட்டி உள்ளே வச்சிருங்க அதே டயத்தில் காய நம்ம வச்சுருக்க அந்த ரூபா நோட்டுகள் இதெல்லாம் வந்து நம்ம காயினை வந்து நம்ம பணம் வைக்கிற பெட்டியில் வச்சுக்கலாம் நம்ம மற்றபடி அதை ம ரூபாய் மற்ற காயின்களெலாம் நம்ம பிழங்கிக்கலாம் ஒரு ரூபாய் நாணயமாவது எடுத்து நம்ம பணம் வைக்கிற பெட்டியில் வச்சு நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்